மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, எனது ஏற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமான் என்று கேட்டிருந்தேன். அமைச்சர் அவர் இனி எப்போது அமைப்பார் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. 2 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சித்ரா.
இடம் ரெடியா இருக்கு. நீங்க அமைக்கிறது எப்போன்னு தெரிஞ்சா மட்டும் போதும், ரெடியா இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்காட்டில் அனைத்து மின் கம்பங்களும் எஸ்டேட்குள்ளே தான் செல்கிறது. மழைக்காலங்களில் மின் கம்பங்கள் மின் கம்பத்தில் மரங்கள் விழுந்தால் அதை சரி செய்வதற்கு 2-3 நாட்கள் ஆகிறது. மேலும் இரவு நேரங்களில் காட்டெருமை தொல்லை அதிகமாக இருக்கிறது. எஸ்டேட்டுக்குள்ளில் யாரும் செல்வதில்லை. மேலும் உயர் மின் கம்பம் அழுத்த பாதையை சாலை ஓரமாக மாற்றி அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இருக்கு. ஆனால் அது மின்துறையினுடைய பெயருக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், அரசு நிலம், அது மின்துறைக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் அந்த வகை மாற்றம் செய்யப்பட்டவுடன் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு டெண்டர் முடிந்த பிறகு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஏற்காடு தொகுதியில் மட்டும் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்காக ஏறத்தாழ 315 புதிய மின்மாற்றிகள் இந்த 3.5 ஆண்டுகளில் அமைக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் 6 துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கான வாய்ப்புகளை, அனுமதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த குறைகளும் விரைவில் அரசு அதிகாரிகளை, நம்முடைய துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி அது சீர் செய்யப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.